சுவையான மண் சட்டி மீன் குழம்பு தயார்.
எப்படி ஈஸியாக மீன் குழம்பு செய்கிறது?
Deepa, five thousand increment.
நல்ல உரைப்பா புளிப்பா மீன் கறி வச்சு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அதற்காக நேரடியாக சந்தைக்குள்ளேயே வந்து குதிச்சாச்சுன்னு சொல்லலாம். வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போவோம்.
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம், இது ஆயிரம்.
மீன் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த ரெண்டு மீனும் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாவாம். இது பாறை மீன், நல்ல டேஸ்டியாக இருக்கும். இந்த மீன் வெட்டுறதுக்கு சரியான ஆயுதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த மீன் ரெக்கைகளை வெட்டிடுவேன். கத்திரிக்கோள் நல்ல கூராக இருந்தால் கெதியாக மீன் வெட்டிடலாம். நாங்களே மீனை வாங்கி கொண்டு வந்து வெட்டிடலாம். மீன் வெட்டுறதுக்கு நூறுரூவா கொடுக்கணும். இதிலும் பார்க்க இந்த நூறு நூறுரூவாவை சேர்த்து நல்ல ஒரு புது கத்திரிக்கோள் வாங்கினா சரி. அதுக்கு பிறகு வீட்டிலேருந்து மீனை வெட்டிடலாம். இந்த பாறை மீனுக்கு இதில் செதில் இருக்கு, அதையும் வெட்டிடுவோம். பாறை மீனுக்கு வந்து நிறைய செதில் இருக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும். அதோட இந்த பாறை மீன் வந்து டேஸ்ட். இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டிட்டு அதுக்கு பிறகு கழுவத்தான் வேணும். முதல்ல என்னத்தை கழுவுறேன்டா, இதில் இருக்கிற செதிலெல்லாம் நல்லா கழுவி போகட்டுமெண்டு. இப்படி முழுசாக மீனை வச்சுக்கொண்டு கழுவினீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. வெட்டைக்க வழுக்குமெண்டு யோசிக்காதீங்க. இந்த செதில் வந்து எடுபடாட்டிக்கு திருப்பியும் கத்திரிக்கோள் அந்த நுனியாலேயே இப்படி கிராண்டி கொண்டு வரைக்கும் அந்த செதிலெல்லாம் எடுபட்டுரும். நிறைய தண்ணிக்குள்ளே மீன் வச்சிருக்க கூடாது, மீன் துள்ளி ஓடிடும். இப்போ மீனை வெட்டிடுவோமா? மீன் வெட்டுறதை பார்க்க எனக்கே ஆசையாக இருக்குது. பேசாம நான் மீன் கடை போடவா? நல்ல ஐடியா போல தெரியுது. நான் இப்படி மீன் வெட்டுவேன்ட்டு இன்றைக்கு தான் எனக்கே தெரியும். அதுக்கு காரணம் என்னடா, கத்தியெல்லாம் நல்ல கூராக இருக்குது. இப்போ மீனை வெட்டி எடுத்துட்டோம் நல்லா. இப்போ மீனை கழுவிடுவோம். இப்போ மீன் துப்புராக்கி எடுத்தாச்சு. இந்த மீன் தலையை பார்த்தீங்கன்னா ரெண்டாக வெட்டுவாங்க, இப்படி நடுவால் வெட்டி எடுப்பாங்க. ஆனால் நாங்கள் இன்றைக்கு தலை வெட்டையில். காரணம் என்னென்னா, எங்களோட வீட்டை எல்லாருக்கும் இப்படி கறியோட தலை போட்டு சமைக்கிற நல்ல விருப்பம். பதினாலு இப்போ அப்படியே முழுசாக போட்டிருக்கு. சரி, இப்போ மீனை நல்லா சுத்தம் செய்து எடுத்தாச்சு. அடுத்தது முக்கியமான ஒரு வேலை, இந்த பழப்புளியை நல்லா கரைச்சி கட்டியாக இந்த மீனுக்கு மேலே அப்படியே ஊற்றிடுவோம். இந்த மீன் கறிக்கு டேஸ்ட் கொடுக்க போகிறது இந்த புளி தான் சொல்லணும். அப்படி புளி இல்லாட்டிக்கு மாங்காய் போடலாம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் நல்லா புளி கரைச்சி வச்சிருக்கிறேன் கட்டியாக.
புளி விட்டதை பார்க்கவே ஆசையாக இருக்குது. இந்த பழப்புளி வந்து மீனுக்குள்ளே எல்லாம் நல்லா சேரட்டும். அப்படியே அப்படியே இந்த பழப்புளியை விட்டு இந்த மீனை ஒரு பத்து நிமிஷம் மூடி வைப்பேன். அப்படியே மூடி வச்சிடுவேன். ஒரு பத்து நிமிஷம் இந்த புளியில் இந்த மீன் நல்லா அப்படியே ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் மீனை நல்லா ஊற வச்சாச்சு. அதுக்குள்ளே நானும் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். ஏன்னா மீன் துப்புராக்கினா மணக்கும் தானே, அதனால் இப்போ ரெடியாகி வந்தாச்சு. இப்போ மீன் வந்து சட்டியில் மாற்றிட்டேன், சின்ன சட்டிக்குள்ளே. ஏண்டா நாங்கள் இன்றைக்கி இந்த பெரிய சட்டியில் தான் கறி வைக்க போகிறோம். இப்போ திறந்து பார்த்துட்டோம் மீன் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், பழப்புளியில் எப்படி மீனெல்லாம் ஊறி இருக்குன்ட்டு. இதுக்குள்ளேயே நாங்கள் இன்னொரு பொருளை சேர்த்துருவோம். இப்போ இந்த மீன் கறிக்கு தேவையான உப்பை நாங்கள் போட்டுருவோம். ஓகே, இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ இதை மூடி வச்சுட்டு நாங்கள் அடுப்பில் சட்டியை வச்சுருவோம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுருவோம். சரி, இப்போ அடுப்பு நல்லா எரிய வலிக்கிட்டு இப்போ இதில் சட்டியை வைப்போம். இன்றைக்கு பெரிய சட்டி, ஏன்டா பெரிய மீன் தலை போட்டிருக்கிறேன்னா அதனால பெரிய சட்டி தான் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி வந்து நல்லா சூடேறிட்டு அதில் முதல் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கு பிறகு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடுவோம். முதல்ல இந்த சுவையான மீன் குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது மீன், அதில் பழப்புளி, அடுத்தது உப்பு. நல்ல பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கொள்ளுங்க. பழுத்த தக்காளி பழம் தான் எப்பயுமே மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது கருவேப்பிலை, மற்றது நல்ல உள்ளி சின்ன சின்னதாக வெட்டி, வழமை போல் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, வெந்தயம், சீரகம். இது ரெண்டாவது பால், இது முதலாவது பால். மற்றது பார்த்தீங்கன்னா இந்த மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூளில் தான் முழு விடயமும் அடங்கி இருக்குன்னு சொல்லணும். நிறைய பேர் எப்படி மிளகாத்தூள் செய்கிறேன்னு கேட்டிருக்கிறீங்க. ஒரு நாள் செய்வோம் மிளகாத்தூள். இப்படி கொஞ்சம் பொருட்களோட தான் இந்த மீன் குழம்பு நாங்கள் செய்ய போகிறோம். அதுவும் சுவையான மீன் குழம்பு. இப்போ சட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூடேறிட்டு அதில் இந்த கடுகு, வெந்தயம், சீரகம் இதை போட்டுக்கொள்ளுவோம். ஓகே, சட்டி நல்லா சூடேறினதால உடனே வந்து நாங்கள் சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம். அடுத்தது வந்து சின்னனா வெட்டி வச்சிருக்கிற உள்ளி, அடுத்தது பச்சை மிளகாய் ரெண்டாக வெட்டி போட்டுக்கொள்வோம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பதத்துக்கு வந்துட்டு இப்போ பொன்னிறமாக வதங்கக்கூடாது, இப்படி ஒரு பாதி அளவு வதங்கினா காணும். இதுக்குள்ள இந்த எண்ணெயிலேயே தக்காளி பழத்தை நல்லா வதக்கி எடுப்போம். பழுத்த தக்காளி பழமாக போடணும்.
இது இப்போ வதங்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலேயே கருவேப்பிலையை போட்டுருவோம். வீட்டை கருவேப்பிலை மரம் வந்து இப்போ குட்டியாக இருக்குது, அதனால குட்டி குருத்தெல்லாம் அஞ்சிட்டு வராங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வட்டிவாக வதங்கிட்டா முக்கால்வாசி மீன் குழம்பு முடிஞ்ச மாதிரி தான். இப்போ பதத்தை பாருங்க, இந்த பாருங்க தக்காளி பழமெல்லாம் எப்படி வதங்கிட்டேன். இப்போ இந்த பதத்தில் நாங்கள் இந்த ரெண்டாவது தேங்காய் பாலை ஊற்றிடுவோம். தூள் போடாமலே பாருங்க இதெல்லாம் வதங்கி இன்னொரு கலரில் இருக்குண்டு. இதுக்கு பிறகுதான் தூள் போடணும். அடுத்தது வந்து தூள். இந்த தூளில் தான் ஸ்பெஷலே இருக்குது. ஏண்டா வீட்டை திரிச்ச தூள், இது போட்டு சமைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ உரைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தூளை போட்டுக்கொள்ளுங்க. எங்கட வீட்டை பொறுத்தவரையில் தூள் வந்து அதிகளவாக இருக்கணும். மீன் குழம்புக்கு மீன், நண்டு, இறால் அப்படி சமைச்சா தூள் நிறைய போடணும். அதனால் நான் வந்து தூள் அதிகளவு போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி தேவையோ அதற்கேற்ற மாதிரி தூளை போட்டு இந்த கறியை வைக்கலாம். இந்த கறியை கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள், இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் நார்மலாக வந்து மீன் போட்டு மீனுக்குள்ளே வெங்காயம், பச்சை மிளகாய், புளி, பாலெல்லாம் விட்டு அடுப்பில் ஒரேடியாக கொதிக்க வைப்போம். அது ஒரு முறை இருக்குது, அந்த முறையும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி எல்லாத்தையுமே தாளிச்சிட்டு அதில் தேங்காய் பால் நல்லா கொதிச்சு கொண்டு வரைக்க கடைசி நேரத்தில் இந்த புளிக்குள்ளே போட்டு வச்சிருக்கிற மீனை அதுக்குள்ளே அப்படியே போட்டு அது ஒரு ரெண்டு கொதி கொதிக்கும் பாருங்க. அந்த கொதியில் ஒரு வாசம் அடிக்கும். அதுக்கு பிறகு இந்த முதலாவது பாலை ஊற்றி குத்தரிசி சோறோட இந்த மீன் குழம்பை விட்டு சாப்பிட்டா சும்மா அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முயற்சி செய்து பாருங்க அதை. இப்போ நாங்கள் வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான் இதை மூடி வைக்கணும். ஏன்னா இதுக்குள்ளே வந்து நாங்கள் ஒன்றுமே போடலை, குழம்பு மட்டும்தானே கொதிச்சு கொண்டிருக்கு. அப்போ பொங்கி ஊற்ற வலிக்கிட்டுரும். ஆனால் இந்த மிளகாத்தூளோட பச்சை மணம் போகணுமன்றதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சா காணும். இப்போ மூடி வச்சு கொதிக்க வச்சா இப்படி தான் பொங்கி ஊற்றும். எப்படி ஈஸியாக மீன் குழம்பு செய்கிறதுன்ற செய்முறையை குயிக்காக பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ முதல்ல மீனை கழுவி எடுத்து அதில் புளி ஊற்றி நல்ல ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிருங்க. அதுக்கு பிறகு திறந்து உப்பை மேலால் போட்டு அதுக்கு பிறகு மூடி வச்சிருங்க. வழமை போல் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு பிறகு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கு பிறகு வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா ஒரு அளவு வதங்கினதுக்கு பிறகு நல்லா பழுத்த தக்காளி பழமாக போடுங்க. கண்டிப்பாக இந்த தக்காளி பழம் பழுத்ததாக இருக்கணும், அதுதான் இந்த மீன் குழம்புக்கு டேஸ்ட்டை தாரது. அதுக்கு பிறகு வந்து ரெண்டாவது பால் ஊற்றுறீங்க. அதுக்கு பிறகு மிளகாத்தூளையும் போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்க வச்சு சரியான பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு மீனை போட்டுட்டு இந்த மீன் நல்லா கொதிச்சு வரும். அந்த மீனை வந்து நிறைய நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. ஏண்டா அதுக்கப்புறம் மீன் கரைஞ்சிரும். நீங்கள் கிண்டைக்க சரியாக ஒரு ரெண்டு கொதி கொதிக்க வச்சிங்கன்னா காணும். அதுக்கு பிறகு இந்த முதலாவது பாலையும் விட்டு விரும்பினாக்கள் தேசி புளி புளிஞ்சு சாப்பிடுவாங்க. அது உங்களோட விருப்பத்திற்கு ஏற்ப. ஆனால் புளி நிறைய போடுறன்றபடியாக இதில் தேசி புளி தேவைப்படாது. ஆனால் நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் தேசி புளியெல்லாம் புளிஞ்சு சாப்பிடுவாங்க. அதுவும் ஒரு விதத்தில் நல்லா இருக்கும். எப்படி குறைஞ்ச பொருட்களை வச்சு ஈஸியாக இந்த மீன் குழம்பு செய்யலாம்ன்ற செய்முறையை இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டீங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. இது அந்த சரியான பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு இந்த மீனை போட்டு நாங்கள் அதுக்கு பிறகு என்ன முடிஞ்சது சாப்பிட்ருவோம். இப்போ தான் சரியான வேலை திட்டம்னு சொல்லணும். முக்கியமான ஒரு வேலை திட்டம் மீனை போடுறது. இந்த தலையெல்லாம் அப்படியே உங்களோட கையில் கொடுக்கணும். இப்போ இந்த மீனை போட்டு ஒரு அஞ்சாவது நிமிஷத்தில் பாருங்கள் கஜன் இந்த இடத்துல இருப்பான்.
இந்த வீட்டில் எனக்கு இந்த வீட்டில் எனக்கு எதிராக சதிரானது பச்சை கலர் டிஷர்ட் வாங்கலாம்.
இதில் ஒரு கட்டும் வைக்கல பார்த்தீங்களா, சரியாக வந்து நிற்கிற.
Welcome. யாரும் என்ன welcome பண்ண மாட்டீங்க, நானே welcome பண்ணிக்கிறேன். அக்கா என்ன பண்ணுறீங்க? அக்கா என்ன பண்ணுறீங்க?
என்ன வாசத்துக்கு நீ வந்த நீ?
என்ன அது மனம் அடிக்குது, மீனெல்லாம் மேலே கொதிக்குது.
கஜன் கொமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கஜன் என்ன கொமெண்ட் தெரியுமா?
என்னை பற்றி புகழ்ச்சியாக்கா?
கஜன் முடி வெட்டினது அழகா இருக்குன்ற ஒரு கொமெண்ட் வந்திருக்கு. அந்த கொமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பா ஒரு
அந்த சோக கதையை ஏன் கேட்குறீங்க? மனசெல்லாம் புண்ணா இருக்குது.
அந்த கொமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பா விளக்கம் கொடுக்குறேன். வீட்டை நான் வெளியில போயிட்டு உள்ள வந்தேன். உள்ள வரைக்கும் அவர் என்ன தெரியுமா செய்து கொண்டிருந்தார், கண்ணாடியை வந்து இப்படி இப்படின்னு கொண்டிருந்தார். அப்ப நான் சொன்னேன், கஜன் வெளியில போன அவசரமா ஒரு கவா போயிட்டு வருவோம் வந்துட்டு பைக்ல கஜன் ஏத்தி கொண்டு போயிட்டு சலூனுக்கு முன்னுக்கு நிப்பாட்டு மட்டும் கஜனுக்கு தெரியாது, சலூனுக்கு தான் கூட்டி கொண்டு போற அக்காட்டு தெரியும். கூட்டி கொண்டு போய் சலூனுக்கு முன்னால நிப்பாட்டிட்டு நான் சொன்னேன், வா உள்ள போவோம்ட்டு. இல்லக்கா ஆசைப்பட்டு வளர்க்குறேன், நான் அப்படி வளர்க்குறேன் இப்படி வளர்க்குறேன்.
கெஞ்சினே கதறினே பாவமே பார்க்கல, கையை பிடிச்சி இழுத்து திருப்பிட்டு நிறுத்தி வச்சிட்டாங்க.
அதுல அந்த சலூனுக்கு முன்னால என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கண்டு வர கதைச்சவர். சரி அவரும் யோசிச்சிருப்பாரு, என்னடா இந்த பிள்ளை இவ்வளவு பெரிய எரும மாட்டை கூட்டிக் கொண்டு சலூனுக்கு வருதுன்னு யோசிச்சிருப்பாரு.
ஆனால் நான் சின்ன குழந்தை.
பிறகு என்ன உள்ள போயிட்டு சலூன்ல இருத்திட்டு அப்பையும் என் முகத்தை இப்படியே பார்த்து கொண்டிருக்கிறாரு. அக்கா பேச போறா வேண்டும், ஓரளவு பயம் இருக்கு நான் பேசுவேன்னு. அப்ப அதனால இப்படியே பார்த்து கொண்டிருந்தேன். நான் சலூன்கார அண்ணாட்ட சொன்னேன், அண்ணா நீங்க முடிய நல்லா கட்டையா விட்டுங்கண்டு. அப்புறம் என்ன கடைசியா நான் சொன்ன மாதிரி குறைச்சி வடிவா அனுப்பியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் இப்ப வீட்டை இருந்து அவங்களோட அம்மா அப்பா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இப்பதான் நீ பார்க்க புள்ள மாதிரி இருக்கிற ரெண்டு சொல்லி சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா?
அப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்துருச்சு, ஒரு அண்ணா அவரோட தம்பிமா இருக்கேன்னு சொல்றாரு.
அது அண்ணாவா அக்காவான்ட்டு தெரியாது, கஜனை பார்க்க தன்னோட தம்பியை பார்க்குற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க.
நானும் கொஞ்சம்
உண்மையாவே அவன் நான் அதை காட்டினோட சந்தோஷப்பட்டவன்.
என் மேலே எல்லா இவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்களே, ஆனால் இந்த அக்கா மட்டும் தான் என்னை ஏசிக்கிட்டே இருக்காங்க.
இந்த இல்ல ஒரு கையில தான் கொடுப்பேன்.
ம் சூப்பராக இருக்கு.
என்ன
இவ்வளோ கஷ்டமா இருக்கு. இங்க பாருங்க, அழகா வந்து கருப்பாயிட்டு.
சரி நீ சரி நீ எழும்பி இந்த பக்கம் வா. சரி இப்ப மீன் நல்லா அவிஞ்சிட்டு
எப்பக்கா ரெடி ஆகும்?
எப்ப எப்பக்கா ரெடி ஆக மாட்டேன் என்ன கூடாது. எப்ப மீன் ரெடி ரெடி ஆக வேண்டுக்கள்
அதான் செத்து போச்சே பாவம். அதனால நான் அதோட தலையை மட்டும் சாப்பிட்றேன்.
செத்தா தலை உனக்கா?
ம்
இப்ப நல்லா கொதிச்சு இந்த மீனெல்லாம் அவிஞ்சிட்டு இப்ப வந்து நாங்க முதலாவது பாலை விட்டுருவோம். அதாவது இந்த கட்டிப்பால். இப்ப வந்து இதை நாங்க மூடிடுவோம்.
முடிக்கலாம்.
மூடி ஒரு கொதி கொதிச்சா சரி.
இப்போ இல்லை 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 இப்போது அக்காவின் சுவையான மண் சட்டி மீன் குழம்பு தயார்.
சுவையான மீன் குழம்பு தயார். இதற்குரிய குத் உண்மையும் அதுதான். மண் சட்டியில மீன் குழம்பு வைக்க நல்ல டேஸ்டா இருக்கு. மண் சட்டியில மண் அடுப்புல ஏதாவது சமைச்சு சாப்பிடக்க அது டேஸ்ட் இல்லாட்டியும் அந்த மண் சட்டி கண்டாலும் ஒரு டேஸ்ட் வரும். இப்ப வந்து மீன் குழம்பு தயாராயிருக்கும். இப்போ திறந்து பார்த்துருவோம். ஆஹா,
ம் மீன் குழம்பு தயார்.
மீன் குழம்புக்குரிய சரியான பதம் இதுதான். நல்ல தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, நல்ல கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்படி இருக்கணும். இப்படி குழம்பை ஊற்றி குழச்சி சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ சுவையான நீ சொன்ன மாதிரி மண் சட்டி மீன் குழம்பு தயார். என்ன கஜன் சாப்பிட்ருவோமா?
ஓகேக்கா, நீங்க ஆனா ஸ்பெஷல் சாதம் ஒன்று வருது.
எது?
தம்பியின் ஸ்பெஷல், தம்பிக்கு பிடித்தது, எல்லாருக்கும் பிடிச்சது.
குத்தரிசி சோறு. கை மட்டும் தெரியுது சரியா? இன்றைக்கு எங்களை விட அந்த கை தான் ரெடியா இருக்கும் இந்த மீன் குழம்புக்கு.
அச்சய பாத்திரம் வந்து விட்டது. குத்தரிசி சோறு. ம் போடுங்கக்கா போடுங்க.
சரியான முறையில் இந்த குத்தரிசி சோறு அவிஞ்சிருக்குஞ்சு.
தலை எனக்கு நல்லா மலை சாரல் மாதிரி ஊத்துங்கக்கா.
இந்த மீன் குழம்புல சரியான பதமே இதுதான். இங்கே பாருங்க, தக்காளி எல்லாம் இப்படி இருக்குண்டு, மீனும் பாருங்க இப்படி பதமாக அவிஞ்சு வந்திருக்காண்டு. இந்த மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கு மேடம். ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த மீன். இப்போ கஜன் நீங்கள் ஒருக்கா சாப்பிட்டு பாருங்களேன். இதுக்கு
வெங்காயம் மீன் பீஸ் போட்டு இந்த குழம்போட நல்லா பிசைஞ்சு
கஜன் சாப்பிட்றத பார்க்க உங்களுக்கு எல்லாம் இப்போ பசி வர போகுது. எனக்கே அப்படிதான் இருக்கு.
குத்தரிசி சோறு குத்தரிசி சோறு தான். அதுவும் இந்த சுவையான மண் சட்டி பால் மீன் கறி.
சொல்ல வார்த்தையே இல்லை.
கஜன் கஜன் அப்படியே நிப்பாட்டிட்டு அங்க ஒரு கபாரன்.
ம் ஐயோ அக்காவை மறந்துட்டேன்.
இல்ல இல்ல என்ன சரி, அங்க ஒரு கபாரன் மோத்த பேர்.
இரும்பு கை. அண்ணாவுக்கு பீஸை தந்துருவோம்.
அண்ணாவுக்கு பீஸ் கொடுக்க கூடாது. அண்ணா இதுல இன்றைக்கு இருத்தி வச்சு சாப்பிட வைப்போம்.
ஆ அப்ப இனிமே தரக்கூடாது.
ஏன்னா அண்ணாட முகத்துல தான் இந்த தக்காளி பழத்துக்கும் மீன் கறிக்கும் ரியாக்ஷன் கிடைக்கும், சரியா?
எஸ் எஸ்,
அதனால இன்றைக்கு இந்த இடத்துல நான் அண்ணாவை இருத்த போறேன். இப்ப நான் கேமராமேனா மாற போறேன். ஓகே, ரெடியா?
நீங்க ஒன்று வாங்கிட்டு போங்க, நீங்க சமைச்சதை சாப்பிட்டு பாருங்க, என்ன ஒரு சுவை.
நாங்க போகணுமா?
இல்லை போய் தான் ஆகணும். இன்றைக்கு அவரை ரிவீல் பண்ணி காட்டி ஆகணும்.
ஏன்னா அவர் ரியாக்ஷனை தான் பார்க்கணும். அவருக்கு தான் அந்த தக்காளி பழமெல்லாம் இருக்க மீன் கறி சாப்பிட்றது விருப்பம்.
என்ன வந்துட்டாரு, இப்போ சாப்பிட வச்சிருவோம் அவரை. தலை
முதலாவதாக தக்காளி பழம் தான் எடுத்து டேஸ்ட் பண்ணுவோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது.
சாதத்தோட சாப்பிடுங்கண்ணா, அந்த குத்தரிசி சோறு.
குழம்ப கூட ஊற்றி தாண்டா சாப்பிடணும். என்னடா நீங்கள்? ஓகே ஓகே, காணுங்க காணுங்க காணுங்க.
இன்னும் அண்ணா அதான்
சரி, ஊற்று ஊற்று. ஒரு முதல் மீனோட கண்ணை எடுத்து சாப்பிடுவோம்.
சரியா? முழு போக்கஸும் இன்றைக்கு எங்கட கேமராமேனுக்கு தான்.
இப்ப பாருங்க,
கஜன் உனக்கே இல்ல.
இஞ்சி மீனோட கண்ணை பாருங்க, எவ்வளோ வடியாக அவிஞ்சிருக்கண்டு. அதே நல்ல மாமாரி அவிஞ்சிருக்கு.
நீ ஃபுல் மீனே ரிவ்யூ பண்ணிட்டு தான் விடுவாரோ?
இங்கே பாருங்க, என்ன மீன் இது?
பாறை மீன்.
பாறை மீனா? வா, சூப்பராக இருக்கு. சுடுதான், ஆனால் உண்மை நல்ல டேஸ்டாக இருக்கு. இஞ்சி இங்கே பாருங்க,
இல்ல என்னையே மறந்துட்டாரு
சாரிடா, இஞ்சி இங்கே பாருங்க, இவ்வளோ குழம்பு, நிறைய குழம்பு விட்டு இந்த குத்தரிசி சோறோட இந்த மீனோட தலையையும் வச்சு சாப்பிடக்க தான் ஒரு டேஸ்ட் வரும்.
அவரு.
உண்மையாக அப்படி சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அண்ணா மீன் குழம்புனா உயிரே விட்டுருவாரு.
இல்லை மீன் குழம்பு இல்லை, இந்த குத்தரிசி சோறுக்கு எல்லா சாப்பாடும் நல்லா தான் இருக்கிறது.
குத்தரிசி,
இங்கே பாருங்க, எனக்கு இந்த தக்காளி தான் சரியான விருப்பம். இங்கே பாருங்க, மீன் குழம்புக்குள்ள அப்படியே அந்த வத்தி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழம் தனியாகவே நிறைய குழம்பு ஊற்றி, இங்கே பாருங்க, இப்படி நிறைய குழம்பு ஊற்றி மீன் துண்டை வச்சு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. சரி, வீடியோ காணும். உண்மையாகவே அருமையான சூப்பர் டேஸ்டான மண் சட்டி சாப்பாடு உண்மையாகவே எனக்கு பிடிச்சிருக்கு. வளமையாகவே இந்த மண் சட்டியில் சமைக்க ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறது தான். அதை விட வளமையாக எனக்கு மண் சட்டியில் சாப்பிட்றது சரியான விருப்பம். அதே விட மண் பிளேட் இருக்குது இதில். இது நாங்கள் சட்டியில் சாப்பிட்றோம், மண் பிளேட்டில் சாப்பிட்றது உண்மையாக வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு இன்னொரு பருப்பு கறி இருந்தால் இன்னும் வேறு மாதிரி.
ஐயோ இந்த குத்தரிசி சோறு மீன்.
சரி, ஓகே, இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. நீ வலிக்கிட்டு நான் சாப்பிட்டு வரேன்.
இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே ஈஸியாக தீபா உங்களுக்கு செய்து காட்டியிருப்பா ஒரு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை. இது மாதிரி இன்னொரு வீடியோவோட தீபா உங்களை சந்திப்பா. நான் மண் சட்டியோட உங்களை சந்திக்கிறேன்.
ஓ, இதே மீன் குழம்பு குத்தரிசி சோறோட சாப்பிடுங்க. அப்பதான் அந்த டேஸ்ட்டை நீங்களே உணர்வீங்க.
நீ வலிக்கிட்டு காணும்.
உண்மையாகவே இன்னொரு சந்தோஷம் சொல்லுங்க, இப்படி சமைச்சு குடுக்கேக்க யாராவது ரசித்து சாப்பிட்டு இந்த சாப்பாடு நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க தானே. உண்மையாகவே அதுதான் ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ எந்த ஒரு விடயத்தையுமே நாங்கள் ஆசையாக செய்வோம். இப்போ சமைக்கிற காணொலியாக இருந்தாலும் உண்மையாகவே நான் ஆசையாக தான் சமைச்சு கொண்டிருப்பேன். அந்த சாப்பாட்டில் இது சேர்க்கணும், இது போட்டால் நல்லா இருக்கும், எப்படி இலகுவாக சமைக்கலாண்டெல்லாம் யோசித்து சமைச்சு கொண்டிருப்பேன். அந்த நேரத்தில் சமைச்சு முடிச்சதுக்கு பிறகு இவங்க ஒரு கொமெண்ட் சொல்லுவாங்க, அந்த சாப்பாடு நல்லா இருக்காண்டு.
என்ன லேயர் லேயரா இருக்கு.
அந்த சில வேளை உப்பு காணாதுன்னு சொன்னாலும் சி ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் சில வேளை சொல்லுவாங்க அந்த சாப்பாடு நல்ல டேஸ்ட்டாக இருக்குன்னு. இன்றைக்கு பாருங்க எப்படி ரெண்டு பேரும் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றாங்கண்டு. இதை பார்க்க தான் ஒரு பூரணம் அடைஞ்ச மாதிரி இருக்கும் இந்த சமையல் காணொலியே.
Deepa, five thousand increment.